தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் உண்மை பேச வேண்டும். கூலி படத்திற்கு தவறான ரிவ்யூ கொடுக்காதீர்கள். மலேசிய ரஜினி ரசிகர்கள் வேண்டுகோள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து வெளியான கூலி திரைப்படம் உலகமெங்கிலும் திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. படம் வெளிவந்து 3 நாட்களான நிலையில் படம் குறித்து பல்வேறு விதங்களில் விமர்சனங்கள் எழுந்து வருகின்றன. இதில் சிலர் கூலி திரைப்படம் குறித்து தவறான பிரச்சாரங்களை செய்து வருவதாக மலேசியாவிலிருந்து திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் உள்ள KK cinema திரையரங்கில் படம் பார்க்க வந்த ரஜினி ரசிகர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். மலேசியாவில் உள்ள பினாங் ரஜினி ரசிகர்கள் மன்றத்திலிருந்து 6 பேர் தமிழ்நாட்டில் வந்து மீஞ்சூரில் உள்ள KK cinema திரையரங்கில் கூலி திரைப்படத்தை காண வருகை தந்தனர். அவர்களை திருவள்ளூர் மாவட்டம் மற்றும் மீஞ்சூர் ஒன்றிய நகர ரஜினி ரசிகர்கள் மன்றத்தினர் பட்டாசு வெடித்து வரவேற்றனர். பின்னர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்து திரைப்படத்தை காண உதவி செய்தனர். பதிலுக்கு மலேசிய ரஜினி ரசிகர்கள் இங்கு உள்ள ரஜினி ரசிகர்களுக்கு ரஜினி படம் பொருந்திய பனியன் மற்றும் ஸ்டிக்கர்களை வழங்கினர். நட்புக்கு என்றும் தமிழ்நாடு முன்னுதாரணமாக உள்ளதாகவும் தங்களுக்கு ரஜினி ரசிகர் மன்றத்தினர் நட்பு ரீதியான மரியாதையை தந்து மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதாகவும் வியந்து பாராட்டினர். பின் திரைப்படத்தை பார்த்துவிட்டு திரைப்படம் தங்களுக்கு பிடித்துள்ளது எனவும் கூலி திரைப்படத்தை பற்றி தமிழ்நாட்டில் சிலர் தவறான பிரச்சாரங்களை செய்து வருவது மனதை வேதனையடைய செய்வதாகவும் படத்தை பார்த்துவிட்டு வருபவர்கள் பொய் சொல்லக்கூடாது எனவும் கேட்டுக்கொண்டனர்.
ஓகே, ரெண்டு பக்கம் பிடிங்க மொதல். ஓகே, பிடிங்க அண்ணா, உள்ள போங்க, பின்னாடி போங்க. ஓகே, இருங்க இருங்க, கொஞ்சம் இருங்க.
வாங்க வாங்க.
கரெக்டாக ஆங்கிள் எடுத்துக்கிறேன். Okay okay, 3 2 1 3 2 1. Okay, perfect. போச்சு, கண்ணார் போச்சு. மெதுவாக செய்யுங்க, பிரச்சனை இல்லை, எல்லாம் ரெக்கார்ட் பண்ணலாம். எல்லாக்கா செய்யுங்க. தூக்கிடுங்க பின்னாடி. ஓகே, சூப்பர்ண்ணா. தூக்கிடுங்க அப்படியே. Okay, இந்த count of 3 2 1.
Super star! Super star! Super star!
மலேசியா பினாங்கிலேருந்து வரேன். படம் நல்லா பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுக்கு thank you சொல்லணும் கேகே சினிமாக்கு. சூப்பரான தேட்டர், சூப்பரான தேட்டர். நினைச்சு கூட பார்க்கல தேட்டர் இந்த மாதிரி அழகா சுத்தமா, வாஷ்ரூமும் சுத்தமா அழகா, சவுண்ட் சிஸ்டமும் அழகா இருக்கும். இது எங்களோட ரெக்கமெண்டேஷன். எங்களுக்கு என்னாச்சும் கிடைக்கணும்னு இல்லை, வந்து பார்க்குறோம், உண்மையை சொல்றோம். அதே மாதிரி தான் காசி தேட்டர் பார்த்தோம், எங்களுக்கு என்ஜாய் ஆயிடுச்சு சொல்றோம். ஓகே, பெரிய பெரிய தேட்டருக்கு நாங்கள் போனோம். ஆனால் நாங்கள் சொல்றது வந்து எங்களுக்கு என்ன எங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை தான் சொல்றோம். இங்க எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் பார்க்குறோம். இது வந்து ஒன்று வந்து என்னோட சீரியஸான message. Okay, for all the YouTubers எடுக்கிறாங்களா யூடியூபர்ஸ், அவங்க வந்து யார் யார் பேட் காமெண்ட் கொடுக்குறாங்களோ அவங்ககிட்ட ஆனஸா கேளுங்க. அவங்களாம் படத்தை பார்த்தாங்களா இல்ல சும்மா கொடுக்குறாங்களான்னு. உண்மையா இருங்க, உண்மையா இருங்க. எப்படி பெத்தவங்களுக்கு பெத்தெடுத்த பிள்ளைங்களுக்கு உண்மையா இருக்கீங்களோ அதே மாதிரி உங்களுக்கு நீங்க உண்மையா இருங்க. பாட்டுக்கு காசு கொடுக்குறாங்க, அது கூட பொய் பேசக்கூடாது. இந்த படத்துல என்ன இல்ல, லீடர்ஷிப் இருக்கு. அப்பா எப்படி பிள்ளைங்களை பாத்துக்கிற இது இருக்கு, பிள்ளைங்களை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு இருக்கு, அகேன்ஸ்ட் லா இருக்கு, அகேன்ஸ்ட் ட்ரக்ஸ் இருக்கு. வேற என்ன வேணும் அந்த படத்துக்கு? பொய்யெல்லாம் பேசாதீங்க. நாங்க மலேசியால வரோம். இந்த மாதிரி நீங்களாம் பொய் பேச பேச எங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் குறையிற மாதிரி இருக்கு. குறைய வைக்காதீங்க. நீங்க தான் எங்களுக்கு எக்ஸாம்பிள். எங்க தாத்தா பாட்டி எல்லாம் எல்லாமே இங்கேன்னு வந்தது தான். நீங்க தான் எங்களுக்கு எக்ஸாம்பிளா இருக்கணும். பொய் பேசாதீங்க. பேசுறதுக்கு முன்னால திரும்பி உங்க பாருங்க, நீங்க கரெக்டா இருக்கீங்களான்னு. நான் திருப்பி சொல்றேன், தலைவர் சொன்ன மாதிரி தான் நாங்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்க அப்பா அம்மா பிள்ளைங்களெல்லாம் அந்த மாதிரி தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். பொய் பேசக்கூடாது. அங்க வந்து ஒரு மல்டி ரேசஸ், சைனீஸ், முஸ்லீம், ஆனா எல்லாத்துக்கும் நாங்க ரெஸ்பெக்ட் பண்ணுவோம். எல்லாத்துக்கும் அவங்க பள்ளிவாசல ஓதுறாங்களா, நம்ம கோயில் இதை நாங்க கொஞ்சம் அமைதியா இருப்போம். நாங்க பெல் அடிக்கிறோமோ அவங்க அமைதியா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒத்துமையா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ இங்க போய் பொய் சொல்லிட்டு இருக்காதுங்க எல்லாமே. யார் பொய் சொல்றாங்களோ வியூஸ் எடுக்கிறீங்களா, நீங்களும் கேளுங்க, உங்க மனசாட்சி தொட்டு கேளுங்க. இவங்க கேட்கறது உண்மையானு. நாங்க இந்த தலைவர் படம் எல்லா படத்துக்கும் கைதிக்கு சப்போர்ட் பண்ணோம், விக்ரமுக்கு சப்போர்ட் பண்ணோம். நாங்களாம் அந்த மாதிரி ஆள் இல்லை. மாஸ்டருக்கு சப்போர்ட் பண்ணோம். அந்த மாதிரி பொய் பேசாதீங்க எல்லாத்துக்கிட்டையும். ஓகே, தலைவர் சொன்ன மாதிரி தான் ஒன்னே ஒன்று தான் சொன்னாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு உரைச்சிக்கிட்டு இருக்கு. நல்லவங்க சாபம் பலிக்கும். நாங்க திருப்பி சொல்றோம், நல்லவங்க சாபம் பலிக்கும். மூணாவது வாட்டி சொல்றோம், நல்லவங்க சாபம் பலிக்கும். அந்த மனசுல இருக்கிற கடுப்புல வந்து பொய் வைக்காதீங்க. அவ்வளவுதான் சொல்லுவேன். மனசு நேத்துல குத்திக்கிட்டு இருந்துச்சு. கோயில்ல போயிட்டு போயிட்டு நாங்க எங்க சாந்தி அப்படியே குறைச்சிக்கிட்டு இருக்கோம். சோ பொய் பேசாதீங்க, பொய் பேசாதீங்க, உண்மையை பேசுங்க. அப்பா அம்மா என்ன நம்மளுக்கு கத்து கொடுத்தாங்க அதுதான் நம்ம மத்தவங்கள்ட்ட காட்டணும் தவிர பொய் பேசாதீங்க. இது எதுல போடுங்க போடுங்க. மலேசியால வந்து கொஞ்சம் எங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கு இங்க உள்ள ஆள்லாம் பார்க்க. எல்லாத்தையும் இல்ல, ஒரு எத்தனை பர்சன்ட் தான் கொடுக்குறாங்க.
ரிவ்யூ கொடுக்குறவங்க
ஓகே, உண்மையை பேசுங்க. இது கட் பண்ணாம போடுங்க. Okay, thank you, thank you, thank you. அலப்பற தலைவர் நிரந்தரம்.
அலப்பற கலப்பறம்
நன்றிண்ணா, நன்றிண்ணா.
நன்றி, நன்றி, நன்றி.